நம்முடைய தமிழ் மொழி உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி. எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்க.
செம்மொழி வலையொளி யூடியூப் சேனல். இந்த சேனலின் மூலமாக, அந்த வலையொலியின் மூலமாக பல்வேறு தகவல்களை தினந்தோறும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிலையில் சிலப்பதிகாரம் என்ற தலைப்பில் ஒவ்வொரு பகுதியாக வழங்கக்கூடிய அந்த தொகுப்பை முழுமையாக கண்டு பார்க்கலாம்.
இப்படி இந்த மூன்று குழந்தைகளும் மூன்று பெண் மக்களாக இருந்து புலம்பி அழுவதை கேட்கிறான். கேட்கிறவன் யாரு? செங்குட்டுவன். அவன் மட்டுமா கேட்கிறான்? அங்கே இருந்த எல்லோரும் கேட்கிறார்கள். இது என்னடா இது, இப்படி ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு மாடல மறைவனுடைய முகத்தை அரசன் நோக்க, மன்னர் கோவே வாழ்க, இது ஒரு மரபு. இப்போ பேசினாலும் வாழ்க என்று ஒரு வாழ்த்து சொல்லி சொல்லுதல். அதுலேயும் பிராமணர்கள்ட்ட கேட்கவே வேணாம், நம்மெல்லாம் அதை விட்டிடுவோம். ஆனால் அவர்களுக்கு அடிப்பட்ட பழக்கம் அது. ஆதலால் அந்த முறையிலே மன்னர் கோவே வாழ்க என்று எத்தி முன்னூர் மார்பன் முன்னியது உரைப்போன் மறையோன் உற்ற வான்துயர் நீங்க உரைகொள் வேழம் கையகம்புக்கு வானோர் வடிவம் பெற்றவன் பெற்ற காதல் தன்னியன். அதாவது கோவலன் மேலே இவர்கள் மிக்க அன்பு கொண்டவர்கள் ஆக. அந்த கோவலனுக்கு யாரு காதலி? கண்ணகி. கண்ணகி இவர்கள் பெண்களாக வைத்திருந்தார்கள். அது பெண்ணாக அவள் இருக்கும்போது கூட இவர்களுடைய பார்வையிலே அவளுடைய குணப்போக்கு தெய்வமாக இருந்ததல்லவா? அப்படி அந்த காதலி தன்மையை காதலியர் ஆதரவு கண்ணகியின் அவள் பால் மிக்க அன்புடையவர்களாக இருந்தார்கள். ஆனால் இவர்கள் கண்ணகி சென்ற சுக்கலோகத்து செல்லுகின்ற அந்த அரசியர்களுக்கு ஆட்பட்டவர்கள் அல்லர்.
அதுக்கு தக்க நல்லறம் அவர்கள் செய்திலர். ஆதலால் இவர்கள் மீண்டும் இப்பயே பிறப்பெடுத்தார்கள். அது ஏன் வஞ்சி நகரத்திலே இந்த அரட்டன் செட்டிக்கு குழந்தையாக வரணும்னா பக்கத்திலேயே கண்ணகி கோயில் கொண்டிருக்கிறாள். ஆதலால் இவளை விட்டு அணுகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக வஞ்சி நகரத்திலே இந்த செட்டியாருக்கு ரெண்டு குழந்தைகளாக இந்த பெண்மக்கள் பிறந்தார்கள். திருவனந்தபுரத்திலே இருக்கக்கூடிய சேடக்குடும்பிக்கும் இந்த மாதிரி மகளாக பிறந்தாள். ஆதலால் தான் அவர்கள் எவ்வாறு தள்ளி வேறு ஊருக்கு வேறு ஒரு நாட்டிலே சென்று பிறக்காமல் இவ்வாறு அவர்கள் பிறந்தார்கள் என்று சொல்லி, நற்றிரம் புரிந்தோர் பொற்படி எய்தலும், அற்புலம் சிறந்தோர் பற்று வழி சேரலும், அறப்பயன் விளைதலும் மறப்பயன் விளைதலும், பிறந்தவர் இறத்தலும் இறந்தவர் பிறத்தலும் புதுவது அன்றே. இது தொன்றியல் வாழ்க்கை. நற்றிரம் புரிந்தோர் பொற்படி எய்தலும், அற நற்றிரம் புரிந்தோர்னா அறத்தின் வழி நின்றவர்கள், பொற்படி எய்தலும் சொர்க்க உலகம் சென்று சேர்தலும், அற்புலம் சிறந்தோர் பற்று வழி சேரலும், அவ்வாறு அந்த அறத்தின் வழி நில்லாமல் அன்பையே அடித்தளமாக கொண்டிருக்கின்றவர்கள் அந்த அன்பினால அந்த பற்றினாலே மறுபடியும் பிறப்பு எய்தலும், அறப்பயன் விளைதலும் மரப்பயன் விளைதலும். அறத்துக்கு ஒரு விளைவு உண்டு, மரத்திற்கு ஒரு விளைவு உண்டு. அறம் அதற்கு தக்கவாறு பயனை தரும், மரம் அதற்கு தக்கவாறு பயன் தரும். இப்படி அறப்பயன் மரப்பயன் என்று மாறி மாறி வருகின்ற பயன்களும், பிறந்தவர் இறத்தலும் இறந்தவர் பிறத்தலும் புதுவதென்றே தொன்றியல் வாழ்க்கை. இது பழங்காலத்திலிருந்து என்றைக்கு இந்த சமூகம் ஏற்பட்டது அந்த காலத்திலிருந்தே வருது. இது ஆணீர் ஊர்ந்தோன் அருளித் தோன்றி மானிடம் விளக்கிய மன்னவன் ஆதலின் சிவபெருமானுடைய அருளினாலே நீ பிறந்தாய், அவன் அருளினாலே நீ அரசனாகினார். ஆதலால் அவன் அருள் உனக்கு பூரணமாக வைத்திருக்கிறதுனாலே இந்த விஷயங்களை எல்லாம் நீ கண்கூடாக பார்க்கிறாய், கேட்கிறாய். மாநிலம் விளக்கிய மன்னவன் ஆதலில் செய் தவப்பயன்களும் சிறந்தோர் படிவும் கையகத்தனை போல் கண்டனர். யார்? சிவபெருமானுடைய அருளினால் நீ பிறந்த, சிவபெருமானுடைய உனக்கு பூர்ணமாக இருக்கிறது. ஆதலால் இதையெல்லாம் நீ கையகத்ததை போல பார்த்தாய். உழிதோறு ஊழி உலகங்காத்து. அது முடிக்கும்போது அப்படி தொடங்கும்போது வாழணும், வாழ்த்தணும், முடிக்கும்போதும் வாழ்த்தி முடிக்கணும்.
இப்படி நீடு வாடியரோ நெடுந்தகை என்று அவனை பாராட்டி முடித்த பிற்பாடு சேரன் இந்த பத்தினி கோட்டத்தை படிப்புற வகுத்து, இப்போ கோயிலை கட்டிட்டான், பத்தினி கோட்டம் தொடர்ந்து சிறந்து நடக்கணும்னு தன் காலத்துக்கு பின்னரும் அந்த கோட்டம் சிறக்க வேண்டுமல்லவா? ஆதலால் அந்த முற்றத்திலிருந்து நிபந்தங்கள் வழங்குகிறான். படிப்புறம் என்று சொன்னால் அதை படித்தரம்னு சொல்லுவோம், படிப்புறம்னு சொல்லுவோம், மண்டகப்படின்னு சொல்லுவோம். இப்படியெல்லாம் சில வார்த்தைகள் உண்டு. இந்த கோயிலுக்கு நான் ஒரு பத்து வேலி நிலம் எழுதி வச்சிருக்கிறேன்னு சொன்னால் அந்த பத்து வேலி நிலத்திலிருந்து வருகின்ற வருமானத்தை இது இதுக்காக செலவு பண்ணணும்னு சொல்லி வைக்கிறது. அதான் படித்தரம். இந்த படியிலேருந்து இந்த நிலையிலேருந்து மாறக்கூடாது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த தமிழ்நாட்டினுடைய நிலப்பரப்பில் ஒரு கால் நிலப்பரப்பு இந்த கோயில்களுக்கு எழுதி வைத்த நிலங்களாகவே இருக்கும். இந்த பிற்காலத்து கல்வெட்டுகளை பார்த்தா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். என்ன கிராமத்தில் எப்படி இந்த கோயில்களை கவனித்துக் கொள்கிறார்கள் தெரியுமா? ஒரு சாதாரண ஆள் அஞ்சு பசுமாடு இந்த கோயிலுக்கு கொடுப்பான், கல்வெட்டு போடுவான். ஏன் பசுமாடு கொடுக்கணும்? அந்த பசுமாட்டிலிருந்து வருகின்ற பால், அந்த பசுமாட்டிலிருந்து வருகின்ற தயிர், அந்த பசுமாட்டிலிருந்து வருகின்ற நெய், இதெல்லாம் பெருமானுடைய அபிஷேகத்துக்கு உரியதுன்னு கல்வெட்டு போடுவான். நூறு ஆடுகள் கொடுப்பான். நூறு ஆடுகள் இருநூறு ஆடுகளாக மாறும். இந்த ஆடுகளிலே விற்றோ அல்லது ஆடுகளுடைய மற்ற நிலையிலே வருமானம் வந்துச்சுன்னா நுந்தா விளக்கு. கோயிலில் எப்போ பார்த்தாலும் விளக்கு எரியணும். ஆச்சரியமான ஒரு விஷயம். நீங்கள் நான் எங்கள் கும்பகோணத்து பக்கம் வாங்கலேன், கிராமம் சின்னதாக இருக்கும். அந்த கிராமத்தை அடைத்து அவ்வளோது பெரிய கோயில். முதல் பிரகாரம், ரெண்டாவது பிரகாரம், மூன்றாவது பிரகாரம், அப்புறம் முன் மண்டபம், அந்த மண்டபம், அந்த மண்டபம்.
அதுக்கெல்லாம் வெளியே விளக்கு வேணும் இல்லை, வெளிச்சம் வேணும் இல்லை, அந்த விளக்கு போடுறதுக்குரிய எண்ணெய் வேணும் இல்லை, அந்த எண்ணெயை ஊற்றி திரியை இட்டு அதை ஏற்றுக்குவதற்கு ஆட்கள் வேணும் இல்லை. இதுக்கெல்லாம் வருமானம் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆடுகளை கொடுப்பார்கள், மாடுகளை கொடுப்பார்கள், நிலங்களை கொடுப்பார்கள். இதெல்லாம் நிபந்தங்கள் என்று சொல்வார்கள். அதுலேயும் அரசனே நிலம் நிபந்தம் வைக்கிறான்னா என்ன பண்ணுவான்? ஒரு கிராமம், ரெண்டு கிராமம், மூணு கிராமம் அப்படின்னு அந்த கிராமத்தினுடைய வருவாயே கொடுத்துருவான். அது வரி இல்லாத நிலம், அதுக்கு கல்வெட்டில் இறையிலி நிலம் அப்படின்னு போடுவாங்க. அந்த நிலத்துக்கு மட்டும் வரி கிடையாது. அப்படி வரி இல்லாத அந்த நான்கு ஐந்து கிராமங்களினுடைய வருமானத்தினாலே இந்த கோயில் செழித்து நிற்கும். அந்த கோயில் பணியாளர்களுக்கும் மற்றவர்களுக்கெல்லாம் அந்த நிலத்திலிருந்து வருகின்ற மற்றவற்றிலிருந்து வருகின்றது தான் அவங்க சம்பளம், அவங்க வாழ்க்கை, அவங்க குடும்பம் நல்லா இருக்கும். இதெல்லாம் கோயிலை சார்ந்து. இதைத்தான் கோயிலை சார்ந்து குடிகள், குடிகளை சார்ந்து கோயில்கள்னு சொல்கிறது. ஒரு கோயில் அப்படி வந்துருச்சுன்னாவே அங்கே குடிகள் வந்து விடுவார்கள். குடிகள் வந்து விட்டாலே அந்த கோயிலை அவர்கள் புறப்பார்கள். இதுதான் நம்ம நாட்டு முறை, அறம், தர்மம். கோயிலை சார்ந்த குடிகள், குடிகளை சார்ந்த கோயில்கள். அதனால் நமது செங்குட்டுவன் என்ன செய்கிறான்னா, பத்தினி கோட்ட படிப்புறம் வகுத்து பத்தினி கோட்டத்தை நன்காக பாதுகாக்க வேண்டும் என்று நிபந்தங்கள் வழங்கி நித்தல் விழாவணி நிகழ்க என்று நேத்தமும் விழா, நித்தம் விழா, ஆறு கால பூஜைன்னு சொல்கிறோம்ல இப்போ, நித்திய பூஜை, ஆறு கால பூஜை நடக்கணும். ஆறு கால பூஜை நடக்கிறதுன்னா அதுக்குள்ளே நைவேத்தியம் நடக்கணும், அதுக்குள்ளே விளக்கு போடணும், அதுக்குள்ளே மலர் போடணும், அதுக்குள்ளே அழகு இருக்கணும், அதுக்குள்ளே நந்தவனம் வைக்கணும். இதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. நித்தல் விழாகணின இந்த டெய்லி விழாவும் அதுக்கு தக்க அழகான அந்த விழாவுக்குரிய செலவுக்குரிய நிபந்தங்கள். நித்தல் விழாவணி நிகழ்க என்று அங்கேயே இருந்து அவன் உத்தரவு. அது பின்னாடி செப்பு பட்டயங்களில் எழுதப்படும், ஓலைகளில் எழுதப்படும், கல்வெட்டுகளில் வெட்டப்படும். இதெல்லாம் பிற்காலத்து பழக்கங்கள்.
இப்படி நித்தமும் விழா நடக்கணும், நித்தமும் கோயில் நன்றாக இருக்கணும், நித்தமும் கோயிலில் பூஜை நடக்கணும். அதற்காக நிபந்தங்கள் வழங்கி பூவும் புகையும் மேவிய விரையின் தேவந்திகையை செய்கை என்று அருளி, அந்த பூசைக்கு உரிய பூ புகை சாம்பிராணி போன்ற மேவிய விரை சந்தனம் போன்று மனம் வீசுகின்ற கத்தூரி போன்று மனம் வீசுகின்ற அந்த பொருட்களெல்லாம் கொண்டு வந்து சேர்ப்பதும் அவற்றை அந்த சுவாமிக்கு சாத்தி பயன் கொள்வதும், இதையெல்லாம் தேவந்திகிட்ட ஒப்படைச்சிட்டான். இப்போ இந்த கண்ணகியை வழிபாடு செய்து, கண்ணகிக்கு அலங்காரம் செய்து, கண்ணகிக்கு சேலை கட்டி, கண்ணகிக்கு பூ சூட்டி, கண்ணகிக்கு பூவும் விரையும் புகையும், பூவும் புகையும் மனம் தரும் கத்தூரி சந்தனம் போன்றவற்றையெல்லாம் பூசி அவளை பாதுகாத்து அர்ச்சிக்கின்ற அர்ச்சனை செய்கின்ற அந்த வேலை இப்போ தேவந்திகிட்ட கொடுத்தாச்சு. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் முதல்ல பெண் அர்ச்சகர். இப்போ இந்த அர்ச்சகர்கள்லாம் வம்பு பண்ணிட்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கிறோமே, அர்ச்சனைன்னா வேறு ஒன்றும் இல்லை, அது ஒரு பெரிய பிரச்சனையை பண்ணி விட்டாங்க நம்ம ஆளு. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய தேவாரத்தில் ஒரு துணுக்கு எடுத்துக்கிட்டு அர்ச்சனை பாட்டே ஆகும். அதாவது தமிழில் நீ பாடுற அந்த பாட்டு தான் நான் விரும்புகிறேன், அதை நீ சொல்லு அப்படின்னு நம்ம சிவபெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட கேட்டது உண்மை. இதை வச்சுக்கிட்டு இந்த வடமொழியில் பேசக்கூடாது, வடமொழியில் அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு ஒரு பெரும் கிளர்ச்சி நடந்தது. இப்போ அந்த அங்கங்கே அந்த அங்கங்கே எப்போ இந்த சமூகம் இந்த கோயிலுக்கு உரியவர்களை விட்டு மற்றவர்கள் கையில் இது சென்று சேர்ந்துச்சுன்னா அது காலி ஆகிடும். அர்ச்சனை என்று சொன்னாலே வழிபாடுன்னு தான் அர்த்தம். அர்ச்சித்தல் அப்படின்னா வழிபடுதல். வழிபடுதல்னா என்ன அர்த்தம்? சிவன் கோயிலை பொறுத்து நான் சொல்கிறேன். அங்கே வந்து போய் முதல்ல சிவபெருமானை நீராட்டணும். அவரை தண்ணீர் ஊற்றி அந்த சிவலிங்கத்தை நீராட்டி குளிரப்படுத்தணும்.
அப்புறம் அதுக்குள்ளே பூ போக்குவரத்தெல்லாம் அலங்காரம் பண்ணணும். அப்புறம் பூவும் புகையும் மேவிய விரயம் எல்லாம் செய்யணும். இப்படியெல்லாம் செய்கின்ற இந்த பூஷணை முறைகளுக்கு மத்தியிலே அவனை போற்றி பாட வேண்டும். பூஷணை முறைகளுக்கு இடையிலே பாடுகின்ற பாட்டு திருப்பாட்டு. அதனால தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பாட்டுக்கு திருப்பாட்டுன்னு பேர். அர்ச்சனை என்று சொன்னால் வெத்துமா இந்த ஐயர்களை இந்த கோயில் இந்த முன முனன்றாங்களே சில மந்திரங்கள், அது நமக்கும் புரியாது அவங்களுக்கும் புரியாது. கடைசியில் இந்த சமர்ப்பியாமிங்கிறது தான் புரியுது. இதுதான் பிரச்சனை. ஆனால் தமிழிலையும் சொல்லலாம், வடமொழியிலும் சொல்லலாம். இறைவனுக்கு என்ன மொழி? நமக்கு தான் இந்த மொழி தகராறு. அவன் எல்லா மொழியினாலையும் அவனை ஏற்றலாம். இருந்தாலும் இங்கே வந்து நம்ம சந்தோஷப்படுறது, நம்ம செங்குட்டுவன் கோயில் காரியத்துக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வதற்கு ஒரு பெண்ணையே நியமித்தான்ங்கிறது தான். அந்த பெண்ணுக்கு ஏற்றம் கொடுக்க தான் நம்ம இளங்கோவடிகளுடைய நோக்கம். அத்தகைய அந்த பெண் தேவந்தி சாதாரணமாக கடவுட்சாத்தனுடன் உறைந்தவள், கடவுட்சாத்தனுக்கு மனைவி, கண்ணகிக்கு தோழி. இவளும் இப்போ கடவுளாயிட்டா. ரெண்டு கடவுளுக்கு வேண்டியவளல்லவா அவள். அவளால் அந்த தேவந்தியை பார்த்து பூவும் புகையும் மேவிய விரையும் தேவந்தியை சேகை என்று ஏவி வலமுறை மும்முறை வந்தனன் வணங்கி உலகமன்னவன் நின்றோன் முன்னர். அந்த கோயிலை வலப்பக்கமாக அப்படி வர்றது. இதெல்லாம் சில மரபு, சில முறை. இப்போ கோயிலுக்கு நேராக போனோம்னா நேராக சுவாமி தரிசனத்துக்கு போகக்கூடாது, அதை வலம் வரணும். ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை. இப்போ பெரிய கோயில்கள் இருக்கும், அது மூன்றாம் பிரகாரம் ரொம்ப பெருசாக இருக்கும், ரெண்டாம் பிரகாரம் அதை விட சின்னதாக இருக்கும், முதல் பிரகாரம் அதை விட சின்னதாக இருக்கும். அந்த முதல் பிரகாரத்தை நம்ம அப்படி மூன்று முறை வலம் வந்தோம். அப்புறம் பக்கத்தில் தான் அந்த சுவாமியை பார்ப்பதற்காக படிகள் வைத்திருப்பார்கள். இப்போல்லாம் டைரக்டாக வச்சு தான்.
அதுக்கு தான் நான் முன்னாடி சொன்ன இந்த நூனரி மக்களை நோக்கி நான் கோயிலை எப்படி கட்டினா தான் கோயில் கட்டுவதற்குரிய சாஸ்திரங்களை தெரிந்தவர்கள் கட்டினார்கள். அதை தான் ஆகம வழின்னு இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்படி நூனரி மக்கள் கட்டிய அந்த கோயிலை மும்முறை வலம் வந்து உலக மன்னவன் நின்றோன். அப்படி வணங்கி வந்து நின்ற அரசன் முன்னர் அருஞ்சிறை நீங்கிய ஆரிய மன்னரும் பெருஞ்சிறை கோட்டம் புரிந்த மன்னரும் குடகக் கொங்கரும் மாளுவ வேந்தனும் கடற்சூழ் இலங்கை கயவாகு வேந்தனும் எந்நாட்டு ஆங்கண் இமய வரம்பனின் நன்னாட் செய்த நாளணி வேள்வியில் வந்து ஈகை என்றே வணங்கினர். இப்போ மூன்று முறை அப்படி சேரன் செங்குட்டுவன் அவன் போனான்னா இப்போ அவனுங்களும் அவனோட போனான்னு அர்த்தம் வேற ஒன்றும் இல்லை. அப்படி மூன்று முறை வந்து முகப்பில் நின்று கண்ணகிட்ட இவர்கள் வேண்டுகிறார்கள். யார்? கொங்கர்கள், கொங்கு நாட்டு அரசர்கள், மாளுவ தேசத்து அரசன், கடல் சூழ் இலங்கை கயவாகு வேந்தன், இவர்களும் இவர்களை உள்ளிட்டவர்களும் தேவியே பெருமாட்டியே, உன்னை இந்த தாபித்த இந்த நாளிலே, உன்னை இந்த மலையிலே கடவுளாக நாங்கள் கொண்ட இந்த நாளிலே நானும் கடவுள்தான் என்று எங்களுக்கு காட்சி கொடுத்த இந்த நாளிலே எங்கள் நாட்டிலே வேள்வி செய்து விழா எடுக்கிறோம். அப்பொழுது நாங்கள் செய்கின்ற அந்த வேள்வியிலே அருள் கூர்ந்து நீ எழுந்தருள வேண்டும். அதைத்தான் உன்னுடைய திருவடியிலே நாங்கள் வேண்டுதலாக வைக்கிறோம் என்று இந்த குடக கொங்கரும் மாளுவ வேந்தனும் கடல் சூழ் இலங்கை கயவாகு வேந்தனும் வேண்ட தந்தேன் வரம் என்று எழுந்தது ஒரு குரல். இதுதான் இந்த சிலப்பதிகாரத்தினுடைய ஹைலைட். நீங்கள் கேட்ட வண்ணமே அந்த வரத்தை தருகிறேன், தந்தேன் வரம் என்று ஒரு அசரீரி எழுந்தது. அதான் வரம் தரு காதை.